Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். இன்று மகாளய பட்சத்தை பற்றி ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். மகாளய அமாவாசையை விட முக்கிய பங்கு வகிப்பது தாங்கள் தாய் தந்தை காலமான திதிதான் என்று பலருக்கும் தெரிவதில்லை. தங்கள் புரோகிதரிடம் சென்று தந்தை காலமான திதியை தெரிந்து கொண்டு அன்றைய தினத்திலே திதி சிரார்த்தம் செய்வதே உத்தமமாகும். இந்த வருடம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் மாளயபட்சம் ஆரம்பிக்கிறது. உங்களுடைய தாய் தந்தையர் எந்த திதியில் காலமானார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மகாளயபக்ஷ காலத்திலே அந்த திதியன்று நம்முடைய முன்னோர்களுக்கு மகாளய திதி சிரார்த்தம் கொடுக்க வேண்டும். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அமாவாசை என்று இந்த மகாளய பட்சமானது முடிவு அடைகிறது. பெற்ற மகன்கள் கொடுக்கும் தில தர்ப்பணத்தாலும் திதி சிரார்த்தத்தாலும் மட்டுமே பித்ரு தேவதைகள் திருப்தி அடைவார்கள். எந்த கோவிலிலும் எந்த விதமான பூஜையாலும் பித்ரு தேவதைகள் திருப்தி அடைவது இல்லை. பெற்ற மகன்கள் இருந்து திதி சிரார்த்தம் செய்யாமல் கோவிலில் செய்யும் பூஜைகளால் தெய்வங்கள் திருப்தி அடையாது என வேத புராணங்கள் கூறுகின்றன. ஆகவே உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்களே தான் திதி சிரார்த்தம் தில தர்ப்பணம் பிண்ட பிரதானம் செய்து பித்ரு தேவதைகள் ஆசி பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மகாளயபட்ச காலமாகிய அந்த 15 நாட்களிலும் எந்தெந்த நாளிலே திதி சிரார்த்தம் தில தர்ப்பணம் பிண்ட பிரதானம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பிரதமை என்று செய்யும் பொழுது செல்வம் பெருகும், த்விதியை வாரிசுகளின் வளர்ச்சி ஏற்படும், திருதியை திருப்திகரமான இல்வாழ்க்கை அமையும், சதுர்த்தி என்று பகை விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும், பஞ்சமி என்று விரும்பிய பொருள் சேரும், சஷ்டி அன்று தெய்வீகத்தன்மை ஓங்கும், மற்றவர்கள் மதிப்பார்கள், சப்தமி என்று செய்யும் பொழுது மேல் உலகத்தினரின் ஆசி கிட்டும், அஷ்டமி என்று செய்யும் பொழுது நல்லறிவு வளரும், நவமி 7 பிறவிக்கும் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும், தசமி என்று தடைகள் நீங்கி விருப்பங்கள் நிறைவேறும், ஏகாதசி என்று வேத வித்யை கல்வி கலைகளிலே சிறக்கலாம், துவாதசி என்று தங்கம் வைர ஆபரணங்கள் சேரும், திரையோதசி நல்ல குழந்தைகள் கால்நடை செல்வம் நீண்ட ஆயுள் கிட்டும், சதுர்தசி என்று முழுமையான இல்லறம் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும்.
அமாவாசை மூதாதையர் அன்று ரிஷிகள் தேவர்களின் ஆசி கிட்டும். பித்ரு தோஷத்தால் அவதிப்படுபவர்கள் இந்த மாகாளய பக்ஷ புண்ணிய காலத்திலே பித்ரு தேவதைகளுக்கு திதிஸ்ராத்தம், திலதர்ப்பணம், பிண்ட பிரதானம் செய்து முன்னோர்கள் ஆசியை பெற்றுக்கொள்ளுங்கள். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.